AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சூரியன் புதன், 4ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் 6ஆம் தேதி புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 14ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி சூரிய ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் 23ஆம் தேதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, ஏழரை சனி 7.5 வருஷம் செய்யத்த அஷ்டம சனி 2.5 வருஷம் செய்யுமா? அந்த அளவுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. பாருங்கள், கடகராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் மிக கடுமையான பலன்கள் நடக்குங்க. வாழ்க்கையில் சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமிங்கிற மாதிரி பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு பாருங்கள், உத்தியோக இழப்பு, உத்தியோகத்தில் டீப்ரமோட் ஆகிறது, அதே போல் சொந்த தொழிலை விட்டு விட்டு அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கண்டக சனி அஷ்டம சனி காலம்லாம் ஒரு மோசமான காலகட்டம், ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்கள், 2025 மார்ச் வரையும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம். இந்த அஷ்டம சனி இருக்கிற வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் தற்போது. தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல போய் ஒரு நிழல் கிரகம் இருக்குது. அது பாருங்கள், பண வரவை தடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த 9ஆம் இடத்துல ராகு இருப்பது. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு சனியும் ராகுவும் பாருங்க சாதகமான இடத்துல இல்லை. குரு பகவான் மட்டும் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குரு லாபஸ்தானத்தில் இருப்பது என்ன அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஒரு வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம். என்னப்பா குரு பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறார். பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு குரு வந்து பாருங்கள் சப்போர்ட்டான இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் அஷ்டம சனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், சனி 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்களில் ஏதாவது பிரச்சனை, பேச்சுனால பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க, 2ஆம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால.
அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள். அதே போல் இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு சூரியன் மாத ஆரம்பத்தில் 3ஆம் இடத்துல இருக்கிறார். மனசில் நல்ல ஒரு தைரியம் இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். சூரியன் 3ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. அதே போல் சூரியன் 4ஆம் இடத்துக்கு போகிறார். எப்போன்னா அக்டோபர் 18 தேதிக்கு பிறகு சூரியன் 4ஆம் இடத்துல நீச்ச நிலையில் இருப்பார். அப்போ பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை தரும். ஒரு சிலருக்கு சொத்து வகையில் முன்னேற்றம் உண்டு. ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு விரையாதிபதி புதன் 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார் இந்த மாதம். அதே போல் அக்டோபர் 18 தேதிக்கு பிறகு சூரியன் 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பாருங்கள், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. அதுலேயும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார் அக்டோபர் 23ஆம் தேதி வரையும். செவ்வாய் பூமிக்காரகன், அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பூமி சம்பந்தமான செலவுகளும் இந்த மாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்க, சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார், திக்பலத்தில் இருக்கிறார். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு நல்லதுதாங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, ஏதாவது தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வேலை தேடி காத்திருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. அதே போல் தாயாருக்கு உடல் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம். எப்பன்னா அக்டோபர் ஒரு 14 தேதிக்கு பிறகு சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். சுக்கிரன் 5ஆம் இடத்துல அமரக்கூடிய காலம்தான் ஒரு அதிர்ஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா குரு பகவானின் பார்வையில் அமர இருக்கிறார். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யார்? 4க்கும் 11க்கும் அதிபதி. அப்போ 4ஆம் அதிபதியை குரு பார்வையில் இருக்கிறார். இது பாருங்க, உங்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கொடுக்கும். புதுசாக ஏதாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு முதலீடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். மனசில் இருந்த கஷ்டங்கள் மாறும். மனசில் ஒரு நிம்மதி தெரியும் அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது திடீர் சுபகாரியங்கள், சுப செலவுகள், சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு 4ஆம் அதிபதி குரு பகவானுடைய பார்வையில் சஞ்சாரம் செய்ய இருப்பது இது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் பாருங்கள், நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும். புதுசாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. இந்த மாதம் கடகராசிக்காரர்கள் வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு பாருங்கள் ஏதாவது வீடு கட்டுறது, இல்லைன்னா கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது, இது போன்ற செலவுகள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு.
அதே போல் புதன் பகவானும் பாருங்கள், நல்ல சப்போர்ட்டான இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். புதன் பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு அக்டோபர் 6ஆம் தேதி வரையும் 3ஆம் இடத்துல இருக்கிறார். அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு 4ஆம் இடம் ஒரு வலுவான இடம். அதனால் இந்த மாதம் புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் ஒரு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம், நீண்ட காலம் குழந்தை பார்க்கும் குழந்தை தரிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் கொடுக்கும் அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு. அதே போல் லாபத்துக்குடையவனும் பாருங்கள், 9 குடையவனும் 11 குடையவனும் நேருக்கு நேர் பார்க்கறதுனால தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். தகப்பனார் வழி சொந்தங்கள் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 6 தேதிக்கு பிறகே நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த மாதம் பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 12, 13, 14 இந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது அக்டோபர் 2, 3, அதே போல் அக்டோபர் 9, 10, 11, 12, அக்டோபர் 19, 20, 21, அக்டோபர் 24, 25, 26, அக்டோபர் 29, 30, 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.